இப்ப பாருங்க, இந்த பேச்சு போட்டிக்கு முதல் பரிசு 5 லட்சம், இரண்டாம் பரிசு 3 லட்சம், மூன்றாம் பரிசு 2 லட்சம் அப்படிங்கிறப்ப நடுவரான எனக்கே நம்ம கூட பேச்சு போட்டியில கலந்துக்கலாம் போட்டிருக்கு அப்படின்னு தோணுச்சு. எங்க காலத்துல எல்லாம் இவ்வளவு இல்லைங்க. இப்படி கொடுத்திருந்தா இன்னும் நான் போயிருப்பேன் டெல்லிக்கு முதல்ல பேசிய. இது எதுக்காகனா பணத்துக்காக இல்ல, அந்த பணம் பெறதற்கிட்ட ஒவ்வொரு சொல்லுக்கும் ஒரு பொருள் தரது உண்டு. பட்டினப்பாலைன்னு ஒரு நூல் இருக்கு தமிழ்ல. கடியலூர் உருத்திரங்கண்ணனார் கரிகால் பெருவளத்தான பாடினது. அந்த பாட்டினுடைய வரி ஒவ்வொன்றுக்கும் பொன்னால் ஆகிய தேங்காயில வைரத்தை பதிச்சு உருட்டி விட்டானா அப்படியே. எப்படி பாருங்க, அப்ப அந்த தமிழ் எவ்வளவு உயர்வான தமிழா இருக்குன்னு. அப்படியான ஒரு பெருமை. என்னையா தங்கத்துல தேங்காய் செஞ்சு அதுல வந்து வைரத்தை வச்சு பதிக்கிற அளவுக்கு என்ன இருக்கு? என்ன இருக்கு? தமிழ் இருக்கு. ரொம்ப முக்கியமா தமிழ் இன்னைக்கும் பட்டினப்பாலை பேசப்படுது. அப்படி தந்திருக்க முடியுமான்னா தர முடியும் என்று காட்டி இருக்கக்கூடிய வள்ளல் தான் நம்முடைய வேந்தரையா பாரிவேந்தர் அவர்கள். அவர்களுக்கு நல்ல அரங்க நிறந்த கைதட்டு கொடுக்கலாமே. என்ன சுயம் சும்மா உட்காந்துருக்கீங்க? அன்பு பாராட்டை சொல்லி இந்த தமிழ் பேராயத்தை மிகச் சிறப்பாக நடத்தி வருகின்ற அதனுடைய இயக்குனர் ஐயா அவர்கள் தமிழ்நாடு முழுவதும் பயணப்பட்டு மதுரைக்கு வந்திருந்து மிகச்சிறந்த பேச்சாளர்கள் தேர்ந்தெடுக்க யார நடுவர்களாக நாம கொண்டு வரணுங்கிறதெல்லாம் கேட்டு இதனை இன்றைக்கு நடத்தி கொண்டிருக்கின்ற ஐயா கரு நாகராஜன் ஐயா அவர்களுக்கு என்னுடைய அன்பு பாராட்டை தெரிவித்துக் கொள்கிறேன். உள்ள போயிருக்காரு நினைக்கிறேன், வந்துருவாரு. அதே போல இந்த நிகழ்ச்சியிலே என்னோடு நடுவராக பணியாற்றிய புதிய தலைமுறையுடைய பொறுப்பாளர் வணக்கத்திற்குரிய கார்த்திகேயன் அவர்களுக்கு என்னுடைய வணக்கத்தையும் பாராட்டியும் சொல்லி, நீங்க எல்லாரும் எதிர்பார்த்துக்கிறது ரெண்டு பேர் ரெண்டே ரெண்டு கதாநாயகர்களுடைய பேச்சுக்காகத்தான். செந்தமிழர் சீமான் அவர்களுக்கும் நம்முடைய வணக்கத்திற்கும் பெருமைக்கும் பாராட்டுதலுக்கும் உரிய நன்றி நன்றி நன்றி. இடைவெளி கொடுத்தா தானே சொல்ல முடியும். நன்றி. வணக்கத்திற்கும் பாராட்டுதலுக்கும் உரிய ஐயா. அதாவது IAS IPS படிக்கிறப்ப அதுக்கான தேர்வுக்கு எப்படி படிப்போம்னு தெரியும். பிறகு அந்த பதவிக்கு வந்த பிறகு எவ்வளவு சிரமம் இருக்கும்னு தெரியும். அவையெல்லாம் பெரிதில்லை, நாட்டுக்கு உழைத்தலே பெரிது என்பதை சொல்லி நாட்டுக்காக வருவதோடு மட்டுமல்லாமல் எதையும் எளிமையாக புள்ளி விவரத்தோடு நமக்கு தருகின்ற அன்பு சகோதரர் அண்ணாமலை அவர்களுக்கு என்னுடைய அன்பு பாராட்டை மகிழ்வோடு சொல்லிக்கொண்டு இந்த தமிழ் பேராயத்தை சேர்ந்த அத்தனை பெருமக்களுக்கும் பாராட்டை சொல்லி, போட்டியிலே பங்கு பெற்ற அந்த பேச்சாளர்கள் உண்மையிலேயே நான் பார்த்து என்ன ஆச்சரியப்பட்டேன்னா, இப்படி இந்த தலைப்பு முழுவதையும் நானே கேள்விப்பட்டதில்லை. ஏன்னா இது ரொம்ப கடுமையான நியாயப்படி இந்த தலைப்புல ஐயா சீமான் பேசலாம், ஐயா அண்ணாமலை அவர்கள் தான் பேச முடியும். இன்னைக்கு இந்த மாணவ செல்வங்கள் பேசினார்கள்னா அது சாதாரணம் இல்லை. ஏன்னா பேச்சு எவ்வளவு முக்கியம் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. கீழே உட்கார்ந்து என்ன வேணாலும் பேசலாம். நான் பார்த்திருக்கேன் வகுப்புல, எந்திரி அப்படின்னா நெஞ்சு வலி வந்துடும்.
எந்திரினா போதும், நெஞ்சுவலி வந்துடும். நான் முதல் முதல்ல முதலாண்டு மாணவர்கள்ட்ட பேசுறப்ப என்ன செய்வேன்னா, உன் பேரை மட்டும் சொல்லு அப்படி எந்திரிச்சு இப்படி இப்ப ஒருத்தரே கேட்டு வருவேன். அதுல ஒரு பையனை உன் பேர் என்னன்னு கேட்டேன். அவன் எந்திரிச்சு கண்ணெல்லாம் தொடச்சிட்டு, நான் நேற்று லீவு சார் அப்படின்னா. அதாவது பேரை சொல்ல கூட எந்திரிக்க சொன்ன உடனே பேரை சொன்ன உடனே மறந்து போகுது. அதான் உண்மை. ஆனா இங்கே இவ்வளவு பேருக்கு மத்தியில இப்படிப்பட்ட அரங்கத்தை பார்த்திருக்க முடியுமா?